ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழந்தைங்க யாராவது நமக்கு ரைட்டிங் ஒர்க் வரலை, ஸோ அது எப்படி அந்த குழந்தைங்க எழுத்து கொண்டு வரணும்னு சில பேர் நிறைய பேரண்ட்ஸ் தெரியாமல் இருக்கலாம். ஸோ என்னோடய பசங்களுக்கு நான் யூஸ் பண்ண டிப்ஸை உங்களுக்கு நான் ஃபாலோ பண்ணுறேன் ஃபாலோ பண்ணதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ பிடிச்சிருந்தா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களும் நல்லபடியாக எழுத்து எழுதி பழகுவாங்க. நிறைய குழந்தைங்க குச்சியிலையோ இல்லை பென்சில் பிடிச்சோ, இந்த பாருங்க பென்சில் பிடிச்சி எழுதிருக்கோம். இப்போ என் பையன் பெரிய பையன் ஆகிட்டான். ஸோ அந்த பிரச்சனை இல்லை. அவன் வந்து எல்கேஜி படிக்கல அவன் ரொம்ப எழுத கஷ்டப்பட்டான். அப்போ நானும் அந்த ஒரு ட்ரிக் இது யாருமே எனக்கு சொல்லலை. ஸோ நானும் அதை ட்ரை பண்ணேன். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஆச்சு. என் குழந்தைங்க நல்லபடியாக எல்லா லெட்டர்ஸுமே எழுதி பழகினாங்க. தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி வரைக்கும் கூட எழுதிட்டாங்க இப்போ. ஸோ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு சின்ன பக்கெட்டில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு அந்த குழந்தைங்க வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன லெட்டர் எழுதுறீங்களோ சும்மா ஒரு கோடு மாதிரி ஒன்று போட சொல்லுங்கள். அந்த ஒன்று போட்டோன்னே அந்த பக்கத்தில் அந்த குழந்தைய ஹர்ஷா இல்லை ஒன்று ஒன்று போடு இந்த போகிறாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் அவங்களுக்கு என்ன நீங்கள் ஃபஸ்ட்டு லைனாக கொடுங்க. லைனு இந்த என்ன மாதிரி வேணும், ஸோ இந்த கோடு கோடு போடுவாங்க இல்லையா, அந்த இதை முதல் ட்ரைனிங் கொடுங்க. அப்போ ரவுண்டிங், இந்த மாதிரி ரவுண்டிங் கொடுங்க. அவங்க ஈஸியாக அழகாக இருக்கும். அவங்க போடக்கும் வேகமாக அவங்க எழுத்து பழகுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல் டயர்டு இல்லாமல் அவங்க கையும் ஃபாஸ்ட்டாக வரும், அந்த எழுத்து வேகமாக கற்றுக்கிடுவாங்க. ஸோ இந்த ட்ரிக் ஃபாலோ பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. நான் நிறைய தடவை நான் நிறைய நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ உங்கள் பசங்க எப்படி எழுத வச்சிங்க எழுத நிறைய கேட்டாங்க. ஸோ அதை வச்சு சரி நம்ம ஒரு வீடியோ பண்ணுவோம் அப்படின்ட்டு இதை நான் ஒரு வீடியோவும் ஷேர் பண்ணியிருக்கேன் உங்களுக்காக. ஸோ நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் உங்களோட ரிலேஷன் பசங்க யாராவது எழு எழுத முடியாமல் இருக்காங்க, ஸோ கை எல்கேஜி பசங்க, ப்ரீகேஜி எந்த பசங்களாலும் சரி, அவங்க எழுத அந்த மெமரிஸ் இல்லாமல் இருக்காங்க, ஸோ அவங்களாம் முடியல அப்படின்றவங்க கை சில குழந்தை குட்டி குழந்தைங்க அவங்க வந்து கையெல்லாம் பிடிச்சி அமுக்கியெல்லாம் எழுத மாட்டாங்க. என் பையனே ஒரு ரெண்டு லைனுக்கு எழுதுவான், அவன் ஓடி போயிடுவான். அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டான். அப்போ இந்த மாதிரி நான் ப்ராக்டிஸ் கொடுத்தனால அவன் easya பழகிட்டான். இப்போ நான் ஏ போடணும் அப்படின்னா ஏ ஏ போடு அப்படின்னா ஏ போட்டுருவான். அந்த ஏல நான் எழுதுன லெட்டரில் எழுதுப்பான். நான் எழுதுன லெட்டர் எழுதுங்க பார்த்தீங்களா? ஸோ இப்போ வந்து பெரிய பையன், ஆனால் easya எழுதுறான். குழந்தை வரப்போ அந்த குழந்தைங்களை வந்து குட்டி குட்டியாக நீங்கள் சொல்லணும், இந்த லைன் இப்படி போடுங்க, இதுக்கப்புறம் இந்த லைன் இப்படி கொண்டு வாங்க, இதை இப்படி கொண்டு வாங்கன்னு எழுத வைக்கணும். இப்படி நீங்கள் கொடுக்குறப்ப அவங்க அந்த லெட்டர் பாருங்க, ஏ இந்த லெட்டர் தெரியுதான். ஸோ இப்படி தான். அடுத்து அதே மாதிரி பாப்பாவை பாப்பாவும் தம்பியும் அந்த தண்ணியை கொண்டு வந்து மறுபடியும் அந்த பக்கத்துலேயே நீங்கள் எழுத சொல்லுங்கள். இப்படி லைன் போடுப்பா, இப்படி லைன் போடு, இப்படி போடுன்றப்போ ஒரு நாலஞ்சு டைம் நீங்கள் அதை கொடுத்து பாருங்களேன், எல்லா லெட்டர்ஸும் அவங்க எழுதி எழுதி பழகிடுவாங்க. குழந்தைங்களும் கூட ஃபாஸ்ட்டாக பழகிடுவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நிறைய கண்டிப்பாக எல்லா இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய குழந்தைங்க அந்த டிப்ஸ் இல்லாமல் எத்தனையோ பேரண்ட்ஸ் கஷ்டப்பட்டுருப்பாங்க, பார்த்துருக்கேன். எழுத முடியாமல், எழுத வைக்க எப்படின்னு தெரியாமல். இப்போ நிறைய இப்போ பேரண்ட்ஸுக்குலாம் குழந்தைங்களை பார்க்குறக்கே நம்ம படிக்கின்ற மாதிரி ஒரு டிகிரி படிக்கின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா குழந்தைங்க அவ்வளோ இதாக இருக்காங்க. ஸோ அதனால் என்னோட ட்ரிக்கு நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களும் இல்லை உங்கள் ரிலேஷன்ஸ் குழந்தைங்களா இருந்தாலும் சரி, இல்லை யாராக இருந்தாலும் சரி, நல்லதே செய்வோம் நல்லதே நடக்கும் விதை போன்ற மாதிரி தான். அந்த குழந்தைங்களுக்கு நம்ம இந்த சின்ன டிப்ஸை சொல்லி கொடுத்தோம்னா அவங்க இன்ட்ரெஸ்டிங்காக அப்படியே அம்மா ஏதோ ட்ராயிங் பண்ணுறாங்க, நம்ம வரையலாம், நம்ம எழுதலாம் அப்படின்னு அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவங்க மம்மி இது நான் பண்ண மாதிரி நான் பண்ண மாதிரி அவங்க ஆர்வம் எடுத்து பண்ணுவாங்க. இப்படி பண்ணுறப்ப பாருங்களேன், நம்ம கையே வலிக்காது இந்த குழந்தைங்களுக்கு.
பார்த்து சர்க்கிள் ஃபஸ்ட்டு சொல்லி சொல்லிக் கொடுங்க, ரவுண்டாக சொல்லிக் கொடுங்க. அதுக்கு அந்த ரவுண்டிங் கரெக்டாக வருதா அதுக்கப்புறம் பார்த்து ஆனா அவனா ஏபிசிடி இந்த மாதிரி லைன்ஸை கொண்டு வந்து கொடுங்க. அந்த குழந்தை ஃபஸ்ட்டு சர்க்கிளில் பழகும். அப்புறம் சின்ன சின்ன முட்டை மாதிரி போட்டு இப்படி சின்ன சின்ன விஷயங்களை கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைங்க வேகமாக பழகிடுவாங்க. ஸோ ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.